Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு sensex expiry, Sensex, Nifty and bank நிஃப்டியோட important level, support and resistance, நாளைக்கு sensex எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்றைக்கி nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் இருந்துச்சு. 25,920 நம்மளோட பிவோட் பாயிண்ட். அந்த பிவோட் பாயிண்ட் தாண்டி க்ளோஸ் வச்சுச்சுன்னா அப் சைடில் மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கு தாண்டி க்ளோஸ் வைக்கலன்னா திருப்பி டவுன் சைடில் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம டெலிகிராம் சேனலில் கிளியராக சொல்லியிருந்தோம். லெவல்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். எக்ஸாக்டாக சிம்பிளான 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு சிம்பிளாக ஒரு லைன் போட்டிங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் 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 என்ன லெவல்னு பார்த்தீங்கன்னா 25,920 to 25,950 level. ப்ரீவியஸாக ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆனது 15ஆம் தேதி சப்போர்ட்டாக ஆக்ட் ஆயிருக்கு. ஒன்ஸ் உடனே சப்போர்ட் பிரேக் ஆனதுக்கப்புறம் எகைன் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது. அதனால தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்க வரைக்கும் மார்க்கெட் நெகட்டிவ் ட்ரெண்டில் இருக்குது, செல் ஆன் ரைஸில் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஸ்லோ மொமெண்டமில் கீழே போகுது. Lower high lower low formation, high low, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், high low lower high lower ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போது நம்ம நெகட்டிவ் ட்ரெண்டில் ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறத நம்ம கிளியராக நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருந்தோம். இதுதான் நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே நம்ம லெவல்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் எல்லாமே கிளியராக கொடுத்துருக்கோம். நம்மளோட லெவல்ஸ் கிளியராக சொல்லியிருந்தோம். 25,920 to 950 centre பிவோட்டாக ஒர்க் ஆகணும். ஒன்ஸ் அது breakout ஆகி சப்ஸ்டைன் ஆகணும், இல்லைனா ரிஜெக்ட் ஆகணுங்கிறத சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா HDFC bank, ICICI பேங்க்கை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன் HDFC bank ICICI focus பண்ணால் ரெண்டுமே index heavy weight, index heavy வெயிட்டே நெகட்டிவாக இருக்கும்போது மார்க்கெட் கால் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் சைடில் ஒரு மொமெண்டம் ட்ரேடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா விக்ஸ் பற்றி சொல்லியிருந்தோம். இன்றைக்குமே சொல்கிறேன், இந்தியா விக்ஸ் பிலோ 10 கீழே வந்துச்சு. இந்தியா விக்ஸ் பிலோ 10 கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம குரூப் டெலிகிராம் சேனல் இருக்கவங்களுக்கே நல்லா தெரியும், ப்ரீமியமோட மொமெண்டம் கன்சால்டேட், அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு கேண்டில் வரும், திருப்பி கன்சால்டேட், அந்த மாதிரி இருக்கும்போது ப்ரீமியம் மொமெண்டம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆப்ஷன் செல்லருக்கு ஃபேவராக இருக்கும், ஆப்ஷன் பையருக்கு பெரிய மொமெண்டமாக கேட்ச் பண்ண முடியாது. அதனால் கரெக்டான பிளேஸில் என்ட்ரி எடுத்துகிட்டு வெயிட் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுத்துருந்தோம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் கால் ஆப்ஷன் சைடில் டாமினேட்டில் இருக்காங்க. ப்ரைஸ் பவுன்ஸ் ஆனாலும் அது ரிஜெக்ட் ஆகுதுங்கிறத கிளியராக சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லோயர் ஹை லோயர் ஃபார்மேஷனில் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். நம்மளோட செகண்ட் சப்போர்ட் 25,800 அது சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கனால அந்த இடம் வரும்போது ஒரு சின்ன கால் ஆப்ஷன் சைடில் ஒரு பவுன்ஸ் பேக் ட்ரேட் எடுத்திருந்தோம். அதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ண சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு இண்டெக்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் at the money call option almost delta value 0.5 plus இருக்கணும். அந்த டெல்டா வேல்யூவில் இருக்கிறத சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணாதான் எது சப்போர்ட்டு எது ரெசிஸ்டன்ஸு நம்ம எப்படி ட்ரேட் செட்டப் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை ஆகும். இருந்தாலும் நம்மளுக்கு இதை வந்து நம்ம இன்றைக்கி வந்து ரெசிஸ்டன்ஸ் என்ன, சப்போர்ட் என்ன, breakout ஆயிருக்கு, எப்போ ரீடெஸ்ட் ஆயிருக்கு, எப்படி என்ட்ரி எடுக்கணுங்கிறத கிளியராக சொல்லியிருந்தோம். நம்மளோட நவம்பர் பேட்ச் மெம்பரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு profit பண்ணியிருந்தார். கிளியராக ப்ரீவியஸ் சப்போர்ட் ஆக்ட் ஆகி ப்ரைஸ் வந்து நம்ம சொன்ன மாதிரி 160 லெவலில் ரீச் பண்ணிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா banknifty பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து டவுன் ட்ரெண்டில் கன்சால்டேட் வித் நெகட்டிவ் பயாஸில் இருக்குது. நம்ம சொல்லியிருந்தோம் 59,000 பிரேக் ஆயிடுச்சு. இப்போ க்ளோசிங் வைக்க முடியலன்னா 58,800 தான் அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும், ப்ளஸ் மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம லெவல்ஸை வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது, அங்கே ரிஜெக்ட் ஆகுதா இல்லை சப்ஸ்டெயின் ஆகுதா, இதை வந்து 1 or 2 டேஸில் பார்த்தா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. நம்மளோட வீடியோவை ரெகுலராக பார்த்துட்டு நம்ம டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா தான் அந்த லெவலில் சப்ஸ்டெயின் ஆகுதா, பேஸ் கிரியேட் பண்ணுதா, breakout நடக்குதா இல்லை ரிஜெக்ஷன் நடக்குதான்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா option buying classes January மந்த்துக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் வந்து ஜனவரி 5 ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு வர 5 மெம்பர்ஸுக்கு 15% டிஸ்கவுண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த டைம் கிளாஸஸ் எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 1 வீக் பார்த்தீங்கன்னா basics of stock market, psychology class, basics 3 months rules, plus stocks intraday stocks எப்படி பண்ணணும், swing trade stocks எப்படி பண்ணணும், ப்ளஸ் லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோ எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத 1 வீக் எடுக்க போகிறோம். ரெண்டாவது வீக் பார்த்தீங்க அப்படின்னா fully confirmation, price action plus technical analysis 1 week. அதுக்கப்புறம் தேர்ட் வீக் பார்த்தீங்கன்னா எஸ்எம்சி கான்செப்ட் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து ட்ரேட் செட்டப் கிரியேட் பண்ணுறது, எந்தெந்த இது நம்ம சூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு அனலைசிஸில் நம்ம வந்து எடுக்கணுங்கிறத, டெக்னிக்கல் அனலைஸில் எந்தெந்த என்ட்ரி எப்படி எடுக்கிறது, நம்ம என்னென்ன strategy யூஸ் பண்ணுறோங்கிறத ஃபோர்த் வீக் இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து எடுக்க போகிறோம். அதனால் கிளாஸஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வர 5 மெம்பர்ஸுக்கு 15% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இன்றைக்கான FI data and DI datas பார்த்துடலாம். இன்றைக்கான FI data and DI datas பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த்லேயே டிசம்பர் 1st still 15 நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் எஃப்ஐஎஸ் வந்து கேஷ் மார்க்கெட்டில் ஒரு 1172 கோடி பையிங்கில் இருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக அக்ரெசிவ் பையிங் இருந்தவங்க இப்போ தான் வந்து பையிங் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. 769 கோடி கேஷ் மார்க்கெட்டில் ரெண்டு பேருமே பையிங்கில் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சம்மரி பார்த்தீங்க அப்படின்னா 17 டிசம்பர் இன்னைக்கு தான் எஃப்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் ஆப்ஷன்லையும் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் ஸ்ட்ராங் பேரிஸில் இருக்காங்க. இண்டெக்ஸ் ஆப்ஷனில் மீடியம் பேரிஸில் இருக்காங்க. ப்ரோ ட்ரேடர் பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் மீடியம் புல்லிஸில் இருக்காங்க. இண்டெக்ஸ் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பேரிஸில் இருக்காங்க. கிளைண்ட்டுங்கிறது நம்ம தான். அதுக்கப்புறம் டிஐஎஸ், கிளைண்ட்டு டிஐஎஸ் தான் இண்டெக்ஸ் ஆப்ஷனும் சரி இந்த இண்டெக்ஸ் ஃபியூச்சரும் சரி புல்லிஸில் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து FIIs and pro trader market பேரிஸில் வந்து க்ளோஸ் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. கிளைண்ட்டும் டிஐஎஸும் பார்த்திங்கன்னா மார்க்கெட் புல்லிஸில் வந்து க்ளோஸ் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து நாளைக்கு எப்படி அப்டேட் ஆகுதுங்கிறது நம்ம டெலிகிராம் சேனலில் இது பண்ணுறோம். Nifty 50 ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஐடி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. banknifty தான் வீக்காக இருந்துச்சு. எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் bank Nifty, HDFC bank, ICICI bank 1% நெகட்டிவ்ல close ஆயிருக்கு. பாசிட்டிவ்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், விப்ரோ இதெல்லாம் வந்து ஒரு 0.5% பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ரிலையன்ஸ் வந்து நியூட்ரலாக இருக்குது. இண்டெக்ஸ் ஹெவிவெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 50-50ஆக இருந்துச்சு. ப்ராடர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூட்ரல் பயாஸில் இருந்துச்சு. இதில் பெரிய லெவலில் ஏதாச்சும் அக்ரெசிவ் ஃபால், அக்ரெசிவ் செல்லிங் எதுவும் கிடையாது. ஆட்டோமொபைல் செக்டாரில் மட்டும் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ 1.25% நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் செக்டாரில் பார்த்தீங்கன்னா HDFC life வந்து பார்த்தீங்கன்னா 1.42% நெகட்டிவ். காரணம் என்னன்னா அது ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் செக்டாரில் அந்த இது வந்து 100%ன்னு சொன்னனால அது வந்து ஒரு நம்மளோட இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கவங்களுக்கு நெகட்டிவ் நியூஸ். அதனால தான் insurance sector SBI life, HDFC லைஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5% நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sensex ஓட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துடலாம். sensex பொறுத்த வரைக்கும் 84,550ல் க்ளோசிங் வச்சுருக்காங்க. கால் ரேட் பொறுத்த வரைக்கும் 84,800, 85,000ல் ஸ்ட்ராங் ரைட்டிங் இருக்குது. 85,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 84,500, அதுக்கு கீழே ரைட்டிங் இல்லை. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் 84,500ங்கிறது ஸ்டேடலாக மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு sensex இல் இந்தியா விக்ஸ் பிலோ 10 வந்தனால sensex இல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் வந்து இன்னைக்கு பர்டிகுலராக nifty இல் கூட ப்ரீமியம் டிகே ஆகல, sensex இல் ப்ரீமியம் அக்ரெசிவாக டிகே ஆயிருக்கு. 17th December 2025 morning 9:15க்கு sensex ஓட ஸ்டாடல் ப்ரீமியம் 493ல் ஓப்பன் ஆனது. ஆல்மோஸ்ட் 500ன்னு வச்சுக்கோங்க. 493 ஓப்பன் ஆனது. அப்படியே நல்லா கன்சால்டேட்டில் ப்ரீமியம் நல்லா டிகே ஆகி 377ல் க்ளோஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி கூட நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸ்டேடல் ப்ரீமியம் 450 ரூபா இருக்குது, 400 இருக்குன்னு. இப்போ ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கிறத விட கம்மியாக இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அக்ரெசிவ் செல்லர்ஸ் வந்து வரது கொஞ்சம் இருக்கும். மார்க்கெட் வந்து கொஞ்சம் கன்சால்டேட்டில் அதுக்கப்புறம் ஸ்பைக் மொமெண்டம் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுறது அட்வைசபிளாக இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேடரோட ப்ரீமியம் 377 ரூபா இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு நம்ம லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. sensex பொறுத்த வரைக்கும் 84,600 to 84,680 இந்த லெவல் வந்து சென்டர் பிவோட் பாயிண்ட்டாக இருக்கும், டேர்னிங் பாயிண்ட்டாக ஒர்க் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்சைடில் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு intraday ஓட ஹை எஸ்டர்டே க்ளோசிங் வர முடியாத இருக்க இடம் 84,900. அதுவும் தாண்டி அக்ரெசிவாக பையிங் வந்தால் 85,090.
லாஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 84,350. சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸாக 11ஆம் தேதி இந்த இடத்துல நல்ல ஒரு புல்லிஸ் கேண்டல்லேருந்து breakout ஆயிருக்கு. 84,300 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதுக்கப்புறம் 84,100, ரேர் சினாரியோவில் 83,936 சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் வந்துச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட், இந்த ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட், இந்த ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட், அதுக்கப்புறம் breakout ஆகி போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இப்போதைக்கு லெவல்ஸ் கிளியராக மார்க் பண்ணிட்டீங்க, ட்ரெண்ட் லைனோட ரிஜெக்ஷனும் மார்க் பண்ணிட்டீங்க. இந்த சைடு டவுன் சைடில் ட்ரெண்ட் லைன் வேணாலும் இப்படி நீங்கள் ட்ரா பண்ணிங்கன்னா கரெக்டாக 84,300 வரும். நாளைக்கு sensex பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸாக இங்கே பாருங்கள், இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் வரல. இந்த 84,400 to 84,680 இந்த 280 பாயிண்ட்ஸில் ப்ரைஸ் கன்சாலிடேட் ஆயிடுச்சுன்னா ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது அட்வைசபிள். எகைன் ப்ரீமியம் இன்னும் டிகே ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி இருக்குது. நம்ம வழக்கம் போல் சொல்கிற மாதிரி செகண்ட் ஹாஃபில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அது என்னங்கிறத நம்ம டெலிகிராம் சேனலில் கிளியராக கொடுக்குறேன். என்ன ப்ரீமியம்ங்கிறத டெலிகிராம் சேனல் கொடுக்குறேன், அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறது அட்வைசபிள். ப்ரைஸ் வந்து ரெண்டு விதம் பண்ணலாம். ஒன்று வந்து ப்ரைஸ் திருப்பியும் மார்னிங் ஃபால் ஆகிட்டு இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு எகைன் ரெசிஸ்டன்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு சினாரியோ ப்ரைஸ் அங்கேருந்து பையிங் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா இந்த லெவல் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது ஒரு scenario. Second scenario, price open ஆனதுலேருந்து இந்த லெவலில் சப்ஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் breakout ஆகிட்டு இந்த லெவலில் ப்ரீச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இன்கேஸ் ப்ரைஸ் ட்ராப் ஆனாலும் செல் ஆன் ரைஸில் திருப்பி 85,000க்கு மேலே க்ளோசிங் வர முடியாமல் breakout ஆகி இந்த லெவல் ப்ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் நம்மளோட லெவல்ஸு, நம்மளோட ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டு இதெல்லாம் ட்ரா பண்ணி வச்சுட்டு எங்கே வந்தால் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுங்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஆல்ரெடி லோ விக்ஸ் என்விரான்மெண்ட்டில் ஒரு இது சொல்லி கொடுத்துருக்கேன். சப்போர்ட்டுன்னு தெரிஞ்சால் லாங், ரெசிஸ்டன்ஸ் தெரிஞ்சால் ஷார்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகுதா ஷார்ட் என்ட்ரி, ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகுதா ஷார்ட் என்ட்ரி, சப்போர்ட் எடுக்குதா ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகலாம் லாங் என்ட்ரி. இந்த மாதிரி மெத்தட் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ப்ரைஸோட ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கன்சால்டேஷன் ப்ராசஸில் வந்துட்டு ட்ரேட் என்ட்ரி எடுக்கிறது அவாய்ட் பண்ணுறது அட்வைசபிள். நெக்ஸ்ட்டு nifty பொறுத்த வரைக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 25,900 கால் ரேட் ஹெவியாக இருக்குது, 26,000 கால் ரேட் ஹெவியாக இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் கீழே வந்தாலும் புட் ரைட்டர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஆட் ஆகல. அது காலையிலேருந்து நம்ம டெலிகிராம் சேனல் போட்டது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா மார்க்கெட் இன்னும் கீழே வரும், அதுக்கப்புறம் ரைட் பண்ணிக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைனா ப்ரைஸ் திருப்பி இங்கேருந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆச்சுன்னா எகைன் புட் ரைட்டர்ஸ் ஆட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் compare with call rate put rate வந்து compare with call rate put rate ரொம்ப கம்மியாக இருக்குது. nifty க்கான ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டேடலோட ப்ரீமியம் ஃபஸ்ட்டு டே புதன்கிழமை 257 ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் டிகே நடக்காமல் எவ்ரிடே நம்ம ஸ்டேடலோட ப்ரீமியம் நம்ம சொல்லியிருக்கோம் மினிமம் 30 to 35 points decay ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் 20 பாயிண்ட்ஸ் தான் டிகே நடந்திருக்கு. ஏன்னா expiry ஒன்றும் இருக்கனால ப்ரீமியம் கம்மியாக இருக்கனால பெரிய லெவலில் டிகே நடக்கலை.
Nifty பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வைக்கிறேன். 30 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இது வந்து மேஜர் ட்ரெண்ட் லைன். இது வந்து major trend line, sell on ரைஸோட major trend line. இப்போ வந்து 1 ஆர் 2 டேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஒரு falling wedge, resistance, support, resistance, support, again resistance, support வரதுக்கான ஒரு இங்கே பாருங்கள், first resistance, second resistance, again 25,080 பிவோட்டாக ஒர்க் ஆகும். அங்கேருந்து breakout ஆனாலும் இமிடியேட்டாக 25,950 அடுத்த இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிறது. இந்த லெவலில் பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான் 25,650, 26,050, 26,128 அப் சைடில் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். டவுன் சைடில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 25,720ல் ட்ரேடு, 25,770ல் ட்ரேடு சப்போர்ட் எடுத்திருக்கு. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இந்த இடத்துல தான் breakout ஆகிட்டு ஒரு ரேலி நடந்துச்சு. எகைன் அந்த இடம் வரும்போது இங்கே இருக்க பையர்ஸ் திருப்பியும் புஷ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த சப்போர்ட் பிரேக் ஆச்சுன்னா எகைன் 700 25,640 சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். Nifty Sensex எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. இந்த ஏரியாவிலிருந்து 25,950லேருந்து 25,770 ஆல்மோஸ்ட் 180 பாயிண்ட்ஸ் இந்த இடத்துல ட்ரேட் ஆகும்போது நிறைய ரிஜெக்ஷன் ஏற்படலாம். இந்த மாதிரி இடத்துல ட்ரேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சின்ன டார்கெட், சின்ன ஸ்டாப் லாஸ் போட்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் படி ட்ரேட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸாக பார்த்தீங்க அப்படின்னா 880க்கு மேலே பிரேக் டவுன் ஆகாமல் இருந்துச்சு. இப்போது இன்றைக்கி நல்ல 880க்கு மேலே பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன்லேருந்து 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகுது. ஒவ்வொரு பவுன்ஸும் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் சைடில் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகவே இல்லை, ஒரு 10 to 15 பாயிண்ட்ஸ்லேயே ட்ரேட் ஆகுது. அதனால் இந்த ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் ஜோன். ப்ரைஸ் நல்லா சப்போர்ட் எடுத்துகிட்டு இந்த ட்ரெண்ட் லைன் breakout ஆகி 880க்கு மேலே ஸ்ட்ராங் க்ளோசிங் ப்ரீமியம் மொமெண்டம் நடந்துச்சுன்னா 950, 951 வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அங்கேருந்து ட்ரெண்ட் கண்டினியூ பேசிஸில் 26,000 வந்து ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இல்லைனா அதர்வைஸ் இந்த ஜோனுக்குள்ளே எகைன் இந்த ஜோனுக்குள்ளே கன்சல்டேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. 25,770 டெசசிவாக பிரேக் பண்ணால் ஆல்ரெடி செல் ஆன் ரைஸில் வரனால திருப்பியும் ரைஸ் ஆகும்போது நம்ம திருப்பி ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணால் 700 வரைக்கும் ஒரு ஷார்ட் என்ட்ரியை நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ட்ரேட் செட்டப் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணணும். ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ணணும். 25,800 கால் ஆப்ஷன் ஸ்டில் நீங்கள் 12 மணிலேருந்து பிரேக் டவுன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் மூவே பார்த்தீங்கன்னா 127 to 143, maximum மூவே 15 points தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா 10 o'clockல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பாயிண்ட்டு 150லேருந்து 1, இது ஒரு 17 பாயிண்ட், இது ஒரு 15 பாயிண்ட், இவ்வளோ தான் மூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா லோ விக்ஸ் என்வரான்மெண்ட்டில் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம், ப்ரீமியமோட மொமெண்டம் இருக்காது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் படி ட்ரேட் பண்ணுங்கள். பழைய மாதிரி breakout ரீடெஸ்ட்லாம் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அப்படியே நடந்தாலும் ஸ்கேல்பாக யூஸ் பண்ணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன். மேஜர் ட்ரெண்ட் லைன் பேங்க் நிஃப்டியில் டேர்னிங் பாயிண்ட் 59,455 மேலே ஸ்ட்ராங் க்ளோசிங் வந்தால் எகைன் 60,000 போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா banknifty இன்னைக்கு எடுத்த சப்போர்ட் வந்து ஒரு ரொம்ப major support 58,813, multiple support area. Simple concept. Again வந்து சப்போர்ட்டை எடுத்துச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து அப் சைடில் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சப்போர்ட்டை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ரீடெஸ்ட் பண்ணி டவுன் சைடில் 58,600 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இவ்வளோ தான் பேங்க் நிஃப்டியில். நாளைக்கு வந்து sensex ஃபோக்கஸ் பண்ணுறது advisable. In case bank Nifty follow பண்ணுறவங்க லெவல்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. banknifty பொறுத்த வரைக்கும் செகண்ட் சப்போர்ட்டில் இருக்குது. இமிடியேட்டாக breakout ஆனாலும் ஃபஸ்ட்டு சப்போர்ட் 59,129, இப்போ இருக்க சப்போர்ட் வந்து 58,018. ஒன் கேஸ் பிரேக் ஆச்சுன்னா 58,614. நல்ல ஒரு ரேலி வந்தாலும் இங்கே மேஜர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது 59,450. இந்த லெவலை ப்ரீச் பண்ணதுக்கப்புறமா தான் ட்ரெண்டு வந்து ரிவர்ஸ் ஆகி நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக போகிறதுக்கான அப்சைடில் கொடுத்துருக்க லெவல்ஸ் ஃபாலோ ஆகும். banknifty பொறுத்த வரைக்கும் இந்த ஜோனுக்குள்ளே ட்ரேட் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி ஜாஸ்தி. சப்போர்ட் எடுத்துச்சுன்னா ஃபஸ்ட் டார்கெட் ப்ரைஸ் வந்து 300 வரைக்கும் போகும். செகண்ட் டார்கெட் பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா ரீட்ரேஸ் பண்ணிட்டு டவுன் சைடில் வரும், ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணுறோம். சேம் niftyக்கு என்னவோ அதே மாதிரி தான் பேட்டர்ன் இருக்கும். இந்த ட்ரெண்ட் லைனோட ரிஜெக்ஷன் இந்த ஏரியாவில் இருக்குது. இன்கேஸ் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணி பிரேக் டவுன் ஆனால் ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா இந்த லெவல் இருக்குது. இந்த மாதிரி banknifty பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் படி தான் மந்த் ஸ்டார்டிங்லேருந்தே ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.